ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose செடிக்கான ஒரு உரத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சிட்டுது. நம்ம வந்து நம்ம உடம்ப கூல் பண்ணுறதுக்கு தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள்லாம் சாப்பிட்டு நம்ம வந்து நல்லா வந்து கூல் பண்ணிக்கிறோம் நம்ம உடம்ப. அது மாதிரி தாங்க பிளான்ட்டை வந்து நல்லா நம்ம செடி வளர வைக்கணும் அப்படின்னா இந்த தர்பூசணியோடைய அந்த தோலை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண பீஸை நல்லா மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி சத்து அதிகமாக இருக்கிறதுனால செடி வந்து நல்லா கூலிங்காகி நல்லா வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இதை வந்து நம்ம தண்ணியோடு கலந்து தான் செடிக்கு கொடுக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது. இப்போ அரை பக்கெட் தண்ணி எடுத்திருக்கேன், அதில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெயில் காலம் அப்படின்றதுனால நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக தான் கொடுக்கணும். பாருங்கள், நல்லா கலந்துக்கலாம். நம்ம தர்பூசணி சாப்பிட்டா எப்படி நம்ம உடம்பு வந்து கூல் ஆகுதோ அதே மாதிரி செடிங்களுக்கும் இது கொடுக்கறதுனால கூலிங் ஆகிடும் செடி. ஈவினிங் டைம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி அடியில் ஊற்றி விட்டுடலாம். இங்கே ஒரு கனகாமரம் செடி பூ வச்சுருக்கு, அது கொடுக்கலாம். அப்புறம் ஒரு குண்டுமல்லி செடி இருக்குது, பாருங்கள், மொக்கு வைக்க ஆரம்பிச்சிடுது, அது கொடுக்கலாம். இங்கே ஒரு செம்பருத்தி செடி, அதுக்கும் கொடுத்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.